Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல அர்ச்சனாவுக்கு எதிராக Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே பேசுறாங்க. அதாவது அர்ச்சனா வந்து பொறுப்பு இல்லாதவங்களாம், வேலை எதையுமே சரியா பண்ண மாட்டேங்காங்களாம். எப்பா இது Bigg Boss நிகழ்ச்சி தானே, இல்லனா வீட்டு வேலை யாரு சிறப்பா செய்யறாங்க அப்படிங்கிற போட்டியா? இல்ல இல்ல, இந்த Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல யாரோட கேம் மக்களுக்கு பிடிச்சிருக்கோ, யாரு மக்களுக்கு அதிகப்படியான ஓட்டுகள் போடுறாங்களோ அவங்க தான் டைட்டில் வின்னர் ஆக போறாங்க. அப்படி இருக்கிற சூழல்ல இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்னாவே இருக்குது. ஆமாங்க, ஓட்டிங்ல அவங்கள நெருங்க கூட எவனாலையும் முடியல. அவங்கள பொறுத்தளவுல தனி நபரா 45% வாக்குகள் வாங்கிட்டு இருக்காங்க. இது அன்அபிஷியல் ஓட்டிங் மட்டும் கிடையாதுங்க. நம்ம சேனல்லயே ஒரு போல் வச்சாலும் கண்டிப்பா 50% அர்ச்சனாவுக்கு தான் சப்போர்ட் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த சப்போர்ட்டை பொறுத்துக்க முடியாம விஜய் டிவியா இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், எல்லா வாரமுமே அர்ச்சனாவை அடிக்கணும் அப்படிங்கறதுக்காகவே ஒரு டாஸ்க கொடுக்குறாங்க. இந்த விஷ கும்பல், ஆமாங்க, மாயா, பூர்ணிமா, நிக்சன், ரவீனா இந்த 4 பேருமே உட்கார்ந்து நேத்தைக்கான எபிசோட்ல புறம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதாவது அர்ச்சனா வந்து வேலையே செய்ய மாட்டுக்கா, வேலை செய்யற விஷயத்துல ரொம்பவே மோசமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல பேசிட்டு இருப்பாளுங்க. இதே விஷயத்த மாயாவை பத்தி எவனாவது பேசியிருந்தான் அப்படின்னா கமலோட எபிசோட்ல என்னப்பா மாயாவை பத்தி இப்படிலாம் பேசுனீங்களே, நீங்க ஒரு வாட்டி மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி காலில் விழ வச்சிருப்பாரு. அதே நேரத்துல அர்ச்சனாவை பத்தி பேசுறதுனால அர்ச்சனாவோட பேரை கெடுக்கணும் அப்படிங்கறதுக்காக ஒரு டாஸ்கே கொடுக்கறாரு. அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விக்ரம் வந்து எவிக்ட் ஆகி வெளியே போறாரு. இதனால வரையா நான்லாம் விக்ரம கழுவி ஊத்திருக்கேங்க. இவன் எதுக்காக கேம் விளையாடுறான், கேமும் விளையாடல, மாயாவுக்கு எடுப்பாதான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி நானே பல இடங்கள்ல கழுவி ஊத்திருக்கேன். ஆனா இன்னைக்கு அவனோட எவிக்ஷனை பார்க்கும்போது ஓகேப்பா பரவாயில்லப்பா, நல்ல பையன் தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சுங்க. ஆமாங்க, நல்ல ஒரு நண்பன் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இவன் கூட யாரு நட்பா பழகுனாலும் அவங்களுக்கு கடைசி வர துணையா இருப்பான் அப்படிங்கறத மட்டும் அவன் தெளிவுபடுத்திட்டான். அதே நேரத்துல இந்த மாயா அப்படிங்கிற சூனியக்காரி கூட எவன் சேர்றானோ அவனோட வாழ்க்கையே சின்ன பின்னம் ஆயிரும் அப்படிங்கிறது தெளிவாவே தெரியுது. அது மட்டும் இல்லாம மாயாவை பொறுத்தளவுல வன்மத்தின் மறு உருவம் அப்படின்னே சொல்லாங்க. பிரதீப் கிட்ட அண்ணன் அண்ணன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அவன் மேல கேவலமான பழிய தூக்கி வெளியே அனுப்புனா அப்பவும் இதே மாதிரி தான் கொண்டாடிக்கிட்டு இருந்தா சிரிச்சு. இன்னைக்கு விக்ரம் வெளியேறும் போதும் அவளை பொறுத்தளவுல அவளோட வில்லத்தனமான லுக்கெல்லாம் பார்க்கும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஜென்மத்தை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக கமல் வந்து வார வாரம் சொம்பு தூக்கிட்டு இருக்காரப்பா. இவரோட வயசுக்கும் இவர் இருக்கிற புகழுக்கும் இது ரொம்பவே கேவலமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கான எபிசோட்ல எல்லாம் மாயா பண்ணது கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே பார்த்துடலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல கமல் வந்த உடனேயே பெரியார், எம்ஜிஆர் இவங்களை பத்தி தான் பேசுறாரு. இவங்க வந்து பெருந்தலைவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஒவ்வொரு கட்சியில இருந்தாலும் தலைவர்கள் தலைவர்கள் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவரோட அரசியல் உருட்டல்களை உருட்டிக்கிட்டு இருக்காரு. இவரை பொறுத்தளவுல அரசியல் வாழ்க்கையில தான் இருக்காரு. நேத்து வந்து விவசாயிகள் தினம், அதுக்கு வாழ்த்து சொன்ன கமலை பொறுத்தளவுல லட்சக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் தண்ணியில பாதிக்கப்பட்டு கிடக்குது. சென்னையில ஒரு பிரச்சனைனா குரல் கொடுக்கிற கமலை பொறுத்தளவுல தென் மாவட்டங்களுக்கு குரல் கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கதறினாங்க.
இன்னைக்கு அதையும் பேசியிருக்காருங்க. ஆனா அவர் அந்த இடத்துக்குலாம் போகல, அதனால அதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டுறாரு. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கும் போது நம்மளும் அந்த இடத்துக்கு போய் நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை காப்பாத்துறதுக்கு இன்னும் 10 பேர் வர வேண்டியிருக்கும். அதனால இந்த மாதிரி நேரங்கள்ல அந்த மாதிரி பயணங்களை தவிர்த்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது சாதாரண ஒரு மனுஷன் சொல்லலாம், நான் தான் அடுத்த முதல்வர், ஏடிஎம்கேயும் வேண்டாம் டிஎம்கேயும் வேண்டாம், இவங்களுக்கு மாற்று சக்தி வேணும் அப்படிங்கிற மாதிரி தொண்டகிளிய கத்துன கமல் வந்து இப்படி பேசுறது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கறது தெரியல. இவரை பொறுத்தளவுல முதலமைச்சர்லாம் இல்லைங்க, எம்பி எம்எல்ஏ கூட ஆகக்கூடாது, அதற்கான தகுதி கூட கிடையாது. ஆமாங்க, Bigg Boss வீட்டுல இருக்கிற 15 போட்டியாளர்களை சரி சமமா நடத்துறதுக்கு வக்கு இல்லாத கமல் வந்து அரசியல்ல வந்து என்ன கிழிக்க போறாரு? ஒன்னும் கிழிக்கிறதுக்கு இல்ல. சரி, இப்படி அவரோட அரசியல் உருட்டுகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரவீனா எப்படி உங்களுக்கு கொடுத்த அதிர்ச்சி வைத்தியம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. ரவீனாவை பொறுத்தளவுல ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் சார். என்னோட அம்மாவை பொறுத்தளவுல நெகட்டிவா எதுவுமே பேசல, பாசிட்டிவா பேசினாங்க, அதனால நான் ரொம்பவே ஹாப்பியா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரவீனா சொல்றா. அடுத்ததா கமலை பொறுத்தளவுல, சரிப்பா இந்த Bigg Boss வீட்டுல இவ்வளவு நாள் நீங்க இருந்துட்டீங்க, உங்களோட கோல் என்ன, உங்களோட வாழ்க்கையோட லட்சியம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்வியை கேட்கிறாரு. இதுல தினேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல எனக்கு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் சூப்பரா பண்ணுவேன் அப்படிங்கறத இந்த Bigg Boss வீட்டுல நடந்த டாஸ்க் மூலமாவே நிரூபிச்சிட்டேன். என்ன பொறுத்தளவுல நிறைய கேரக்டர் பண்ணணும், அதுதான் என்னோட லட்சியம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மையாவே தினேஷை பொறுத்தளவுல அவரோட திறமைகளை டாஸ்க்லயே காட்டிட்டாருங்க. காலேஜ் ப்ரொஃபஸரா வரும்போதா இருந்தாலும் சரிதான், குழந்தையா நடிக்கும் போதா இருந்தாலும் சரிதான், நடிப்புக்காக அவரால் என்ன கொடுக்க முடியுமோ அவரோட பெஸ்ட கொடுக்கறாரு. அந்த வகையில கண்டிப்பா அவருக்கான வாய்ப்பு காத்திருக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அடுத்ததா விக்ரம். விக்ரம பொறுத்தளவுல நடிப்பு தான் என்னோட கனவு, லட்சியம் எல்லாமே. அதுலயும் உங்களுக்கு மேல, அதாவது கமலுக்கு மேல ஒருபடி உயரணும் அப்படிங்கறது தான் என்னோட லட்சியமாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல கமலை பொறுத்தளவுல நானும் உங்களை மாதிரி தான் எம்ஜிஆர் கூட நடிக்கணும்னு நினைச்சேன், அதெல்லாமே நடந்துருச்சு, கனவு பெருசா காணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா மணிங்க. மணியை பொறுத்தளவுல உங்க பாட்டுக்கு நான் வந்து கொரியோகிராபி பண்ணோம், தமிழ் சினி ஃபீல்டு மட்டும் இல்லாம பேன் இந்தியா அளவுக்கு ஒரு நல்ல கொரியோகிராஃபர் வரணும் அப்படிங்கறத என்னோட லட்சியம். அது மட்டும் இல்லாம நடிப்புலையும் எனக்கு ஆர்வம் இருக்குது, அதையும் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. மணியை பொறுத்த அளவுல அவரோட டான்ஸ் திறமைய கண்டிப்பா Bigg Boss வீட்லயும் காட்டியிருக்காரு. அடுத்ததா அர்ச்சனாங்க. அர்ச்சனாவை பொறுத்தளவுல தமிழ் சினிமா ஃபீல்ட்ல உச்ச நட்சத்திரமா வரணும் அப்படிங்கறத என்னோட ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கண்டிப்பா அர்ச்சனாவுக்கு வாய்ப்பு கிடைச்சு அப்படின்னா தூள் கிளப்புவாங்க. ஆமாங்க, வில்லி அப்படிங்கிற கேரக்டர் கொடுத்ததுக்கு வச்சு செஞ்சிருந்தாங்க. அந்த வகையில அவங்களோட திறமைகளையும் Bigg Boss வீட்ல நம்ம பார்த்திருக்கோம். அடுத்ததா விஷ்ணு. விஷ்ணுவை பொறுத்தளவுல நான் வந்து சின்ன திரையில 12 வருஷமா நடிச்சிருக்கேன், ஆனா வெள்ளி திரையில சான்ஸ் கிடைக்காம இருக்குது, உங்க கூட உங்க படத்துல நடிக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட லட்சியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. கமலை பொறுத்தளவுல என்னப்பா இந்த இடத்துல வாய்ப்பு கேட்கறியா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. இதெல்லாமே ஃபன்னா தான் இருந்துச்சு. அடுத்ததா பூர்ணிமாங்க. பூர்ணிமாவை பொறுத்தளவுல டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல நான் சூப்பரா பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஆனா அதுக்கு மேல என்ன போக விட மாட்டேங்காங்க, நான் எந்த இடத்துல இருந்து வந்தேன் அப்படிங்கறதான் பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன அந்த வட்டத்துக்குள்ளேயே சுருக்குறாங்க. என்ன பொறுத்தளவுல சினிமா துறையில நான் பிரபலமாகணும் அப்படிங்கறத என்னோட கனவு அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா சொல்றாங்க.
அதற்கான ஏதாவது முயற்சிகளை Bigg Boss வீட்டுக்குள்ள காட்டினாங்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. நடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டாஸ்க கொடுத்தாலோ ஒரு வேஷத்தை கொடுத்தாலோ அந்த வேஷத்துக்கே மதிப்பு இல்லாத மாதிரி இவளோட வன்மத்தை தான் அதுலயும் கொட்டிக்கிட்டு இருப்பா. அப்படி இருக்கும்போது இவளுக்கெல்லாம் எந்த கேரக்டர் கொடுக்க முடியும்? வில்லி கேரக்டரோ பைத்தியக்காரி கேரக்டரோ வேணா கொடுக்கலாம், சைக்கோ கேரக்டர் கொடுக்கலாம், சரியா இருக்கும். அடுத்ததா விசித்ராங்க. விசித்ராவை பொறுத்தளவுல 1990லயே நான் ஃபீல்டுக்கு வந்துட்டேன், 100 படத்துக்கு மேல பண்ணிருக்கேன். ஆனா என்னோட மனசு திருப்தி படுற மாதிரி இதுவரைய எந்த கேரக்டருமே நான் பண்ணல. இப்ப கூட நான் ரீஎன்ட்ரி கொடுத்தாலும் நான் முதல்ல பண்ண அதே கேட்டகரியில தான் எனக்கு வாய்ப்பு கிடைக்குதே தவிர நல்ல வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அவங்க புலம்பிட்டு இருக்காங்க. கமலை பொறுத்தளவுல தமிழ் சினிமா ஃபீல்ட்ல அப்படிதான்ப்பா கிடக்கு. இயக்குநர்களா இருக்கட்டும், பினான்சியரா இருக்கட்டும், எல்லாருமே அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால வாய்ப்பை நீங்க தான் உருவாக்கணும், உங்களுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வாழ்த்துக்கள் சொல்றாரு. அடுத்ததா ரவினா. ரவினாவை பொறுத்தளவுல வித்தியாச வித்தியாசமா நிறைய கேரக்டர் நடிக்கணும் அப்படிங்கறதுதான் சார் என்னோட கனவு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல கமல் வந்து ரவினாவை கலாய்ச்சி விட்டுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆமாம்மா, உன்ன மாதிரி வயசுல இருக்கிறவங்க நிறைய கேரக்டர் நடிக்கணும்னு தான் நினைக்கிறாங்க, ஆசைப்படுறாங்க. ஆனா அதற்கான தகுதி இருக்குதா? ஆசைப்பட்டா மட்டும் போதாது, அதற்கான பயிற்சி ரொம்பவே முக்கியம். இதே மாதிரி வாய்ப்பு கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க போட்டோ ஷூட் மட்டும் எடுத்தா போதாது அப்படிங்கிற மாதிரி செமையா ரவினாவை கலாய்ச்சி விட்டுறாரு. அடுத்ததா மாயாங்க. மாயாவை பொறுத்தளவுல சிறந்த காமெடியனா வரணுமா. ஏமா, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நீ எங்கம்மா காமெடி பண்ண? ஐஸ்வர்யா ராய் மாதிரி நடிச்சல்ல, அது மட்டும் எங்களுக்கு காமெடியா இருந்துச்சு, அதுவும் நீயா பண்ணல. உன்னை பொறுத்தளவுல உனக்கெல்லாம் ஏதாவது ஒரு பேய் படத்துல சூனியக்காரி கெட்டப் வேணா கொடுக்கலாம், செமையா பண்ணுவேன். இல்லனா வில்லி கேரக்டர் கொடுக்கலாம். மத்தபடி காமெடிக்கெல்லாம் உன்னோட மூஞ்சி செட் ஆகவே செய்யாது. நீ எல்லாம் காமெடி பண்ண அப்படின்னா எங்களுக்கெல்லாம் செம காண்டாயிரும். இருந்தாலும் கமலை பொறுத்தளவுல மாயா சொன்னா மறுப்பு இருக்கா? அப்படியா, சூப்பர், இதை தான் நான் எதிர்பார்த்தேன். எல்லாரும் ஹீரோ ஹீரோயின் ஆனா மத்தபடி இந்த சைடு ஆக்டர் எல்லாம் யார் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதாவது வேற எல்லாருமே ஹீரோவானும் ஹீரோயின் ஆனும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களாம். மாயா மட்டும் காமெடி ஃபீல்ட சொன்னாங்களாம். அதனால மாயாவை பாராட்டுறாரு. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல மாயாவை பொறுத்தளவுல நான் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதி லோகேஷ்ட கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன், அவரும் வெளியே வந்ததுக்கு அப்புறமா படமா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சார். அது மட்டும் இல்லாம என்கிட்ட இன்னொரு ஸ்கிரிப்டும் இருக்கு, இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையும் வச்சு நான் டைரக்ட் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஒண்ணு கமலை பொறுத்தளவுல படம் எடுக்கிறதுக்கெல்லாம் பெரிய தொகைலாம் வேண்டாம்ப்பா, நம்ம நினைச்சோம் அப்படின்னா 40 லட்ச ரூபாலையும் முடிக்கலாம், 10 லட்ச ரூபாலையும் முடிக்கலாம். பெரிய படங்கள் மட்டுமே சினிமா ஃபீல்ட தூக்கி நிப்பாட்டல, பெரிய பட்ஜெட் படமும் உச்ச நட்சத்திரங்கள் மட்டுமே தமிழ் சினிமா ஃபீல்ட தூக்கி நிப்பாட்டல அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அதாவது தலைவரை பொறுத்தளவுல கொஞ்சம் கீழே விழுந்து கிடக்குறாரு. மத்தபடி தளபதியா இருக்கட்டும் தலையா இருக்கட்டும் வேற லெவல்ல போயிட்டு இருக்காங்க. சும்மாவே தளபதியை பொறுத்தளவுல அரசியலுக்கு வர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அவர் வந்துட்டாரு அப்படின்னா தனக்கு கிடைக்கிற கொஞ்சம் ஓட்டு கூட இல்லாம போயிருமே அப்படிங்கிற பதட்டத்துல உச்ச நட்சத்திரங்கள் மேல வன்மத்தை கொட்டுறார் கமல் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அடுத்ததா நிக்சனுங்க. நிக்சன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல இதுதான் நான் பண்ணணும் அப்படின்னு பிக்ஸ் ஆகவே இல்லை சார். தமிழ் சினிமா ஃபீல்ட்ல நல்ல தமிழ் வரிகள்ல பாடல்கள் எழுதணும், ரேப் பாடணும், நடிக்கணும் அப்படிங்கிற பல ஆசைகள் இருக்குது. நடிச்சாதான் பல கேரக்டர் எடுக்க முடியும், பல அவதாரங்கள் எடுக்க முடியும். அதனால நடிக்கணும் சார் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். கமலை பொறுத்தளவுல இதுதான் வேணும்ப்பா, எல்லா ஃபீல்ட்லயும் உன்னோட திறமையை காட்டணும் அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு. அதாவது கமலை பொறுத்தளவுல மாயா, பூர்ணிமா, நிக்சன் இவங்க 3 பேருக்குமே இந்த சீசன்ல தொடக்கத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சொம்பு தூக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல இந்த கேவலமான ஜென்மங்கள் பண்ணாத கேவலமான கேடுகட்ட வேலைகள் கிடையாது. இந்த இடத்துல நிக்சன் எல்லாம் பாராட்டும் போது நமக்கு செமகாண்டா இருந்துச்சு. நிக்சன் எல்லாம் நடிச்சான் அப்படின்னா சைக்கோ கேரக்டர் அவனுக்கு பொருத்தமா இருக்கும். ஆமாங்க, ஒரு பொண்ணை சைக்கோ மாதிரி காதல் பண்றது, தடவுறது, உருள்றது, இது மாதிரி கேரக்டர் கொடுத்தா செமையா நடிப்பான்னு சொல்ல முடியாது, வாழ்வான் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா கமலை பொறுத்தளவுல போட்டியாளர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல எல்லாருமே கேப்டனா இருந்தீங்க, அதுல யாரு ரொம்ப பொறுப்பா இருந்தா, யாரு பொறுப்பு இல்லாம இருந்தாங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. இதுல எல்லா போட்டியாளர்களுமே பொறுப்பா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா தினேஷ் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க. அதே நேரத்துல பொறுப்பு இல்லாம இருந்தது அர்ச்சனா அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவோட பேரை சொல்றாங்க. இதுதான் கமலுக்கே தெரியுமே, இதெல்லாம் தானே நேத்தைக்கான எபிசோட காட்டவே செஞ்சானுங்க. அதாவது மாயாஹாசனோட குள்ளநெறி கூட்டம் வந்து அர்ச்சனா வந்து லேசியா இருக்கா, வேலை எதுவுமே பண்ண மாட்டேக்கா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு டாஸ்கையும் கொடுக்கும்போது கண்டிப்பா அர்ச்சனா தான் இந்த இடத்துக்கு வருவாங்க அப்படிங்கிறது கமலுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதனாலதான் இப்படி ஒரு டாஸ்கை கொடுக்குறாரு. அதாவது அர்ச்சனாவோட ஓட்டிங் எல்லாம் இவங்களுக்கு பொறாமையை கொடுக்குது அப்படின்னு சொல்லாங்க. இவரை பொறுத்தளவுல மாயா, பூர்ணிமா, நிக்சன் இவங்க யாருக்காவது முதல் இடமோ ரெண்டாவது இடமோ கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறையவே முயற்சி பண்றாரு. ஆனா மக்களை பொறுத்தளவுல kamalhaasan ஓட குள்ளநெறி கூட்டத்தை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால அர்ச்சனாவுக்கு கெட்ட பேர் கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக இப்படி ஒரு கேவலமான டாஸ்கையும் கொடுத்து பொறுப்பு இல்லாதவங்க அர்ச்சனா அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டத்தையும் கொடுக்குறாங்க. கண்டிப்பா இதெல்லாம் அர்ச்சனாவோட ஓட்டை எந்த விதத்திலையும் பாதிக்காது. அதாவது இந்த Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல சமைக்கிறதையும் வேலை பார்க்கறதையும் வச்சு யாருமே ஓட்டு போடல. யாரெல்லாம் கேவலமான வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எதிராக யாரு பேசுறாங்களோ அவங்களுக்கு தான் எங்களோட ஆதரவு அப்படிங்கறத மக்களோட நிலைப்பாடு. அந்த வகையில பிரதீப்புக்கு எதிராக எல்லா கேவலமான ஜென்மங்களும் சேர்ந்து கேவலமான சதி வேலைகள் பண்ணும்போது கமலுமே அதுக்கு சப்போர்ட் பண்ணாரு. அந்த நேரங்கள்ல அந்த குள்ளநெறி கூட்டத்துக்கு எதிரா வாய்ஸ் அவுட் பண்ணது அப்படின்னா விசித்ரா, அர்ச்சனா, தினேஷ் இந்த 3 பேரும் தான். அதனாலதான் இந்த 3 பேரும் தான் டாப் 3ல வரணும் அப்படிங்கறத மக்களோட எண்ணமா இருக்குது. கமலை பொறுத்தளவுல இதை கெடுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் எல்லா வாரமும் ஏதாவது ஒரு உருட்டை உருட்டிக்கிட்டு இருக்காரு. வாய்ப்புள்ள ராஜா வாய்ப்புள்ள அப்படின்னு தான் கமலுக்கு பதில் சொல்லி ஆகணும். ஆனா இப்படி எல்லாருமே அர்ச்சனாவை பொறுப்பில்லாதவ அப்படின்னு சொன்னாலும் அர்ச்சனா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பா நான் வந்து வேலை கம்மியா தான் சார் பண்ணேன். இந்த வாரம் வந்து எல்லாரோட ஃபேமிலில இருக்கிறவங்களும் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாங்க, அவங்க கூட ஃபன் பண்ணோம் அப்படிங்கறது மட்டும்தான் என்னோட எண்ணமா இருந்துச்சு. என்ன பொறுத்தளவுல வேலை செய்யலனாலும் நான் செம ஜாலியா இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஃப்ரீ டாஸ்க்ல குழந்தைகள் எல்லாமே Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது அர்ச்சனாவும் ஒரு குழந்தையா மாறி அந்த குழந்தை கூட விளையாடுறது எல்லாமே ரொம்பவே கியூட்டா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம எல்லாரோட பெற்றோர்கள் கிட்டயுமே அர்ச்சனா ரொம்பவே கைண்டா அழகா பேசினாங்க. அதே நேரத்துல இந்த மாயா பூர்ணிமா எல்லாம் தனக்கு எதிராக யாராவது ஏதாவது சொல்லிருவாங்களோ அப்படிங்கறதுக்காக ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு அலைஞ்சாளுங்க.
இவளுகளை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக அர்ச்சனாவை தாக்கிட்டு இருக்காரு கமல். அடுத்ததா கமலை பொறுத்தளவுல மறுபடியும் ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுல வந்ததுல இருந்து இதுவரையா ஃப்ரீஸ்ல இருக்கிறது யாரு, லூப்பா இருக்கிறது யாரு அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இதுக்கு நம்மளோட விஷ்ணுவை பொறுத்தளவுல ஃப்ரீஸ்ல இருக்கிறது யாரு அப்படிங்கிறது தெரியல, ஆனா லூப்ல இருக்கிறது கண்டிப்பா விசித்ரா தான். வாரம் வாரம் ஏதாவது ஒரு சண்டையை போட்டு ஒரு 3 எதிரியையாவது உருவாக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஷ்ணு சொல்றதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். கண்டிப்பா விசித்ராவை பொறுத்தளவுல எல்லா வாரங்களிலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிருக்காங்க. அது அவங்களா கிரியேட் பண்ணல, தானா வரும். இவங்க நார்மலா பேசுவாங்க, அதை அவங்க பிரச்சனையாக்கிடுவாங்க. அத விஷ்ணு இந்த இடத்துல சொல்றாரு. அடுத்ததா தினேஷ். தினேஷை பொறுத்தளவுல ஃப்ரீஸ்ல இருக்கிறது அப்படின்னா விக்ரம், லூப்ல இருக்கிறதுனா ரவீனாவை தான் சொல்லுவேன். ரவீனாவை பொறுத்தளவுல அவளோட சிரிப்பா இருக்கட்டும் இல்லைன்னா குழந்தைத்தனமா இருக்கட்டும் முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கு, அதுதான் லூப்பாவே தொடருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மைதாங்க, ரவீனாவை பொறுத்தளவுல குழந்தைத்தனமா பண்றேன் அப்படிங்கிற பேர்ல நம்மள செம காண்டாகிட்டு இருக்கா. அதே மாதிரி அவ சிரிக்கும் போது நமக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பண்ற கேவலமான வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இழிச்சுக்கிட்டே இருந்தானா நமக்கு காண்டாகுமா இல்லையா? Bigg Boss வீட்டோட மிகப்பெரிய விஷப்பாட்டிலே இந்த ரவீனா தான். நானும் குழந்தை அப்படின்னு சிரிக்கும் போது நமக்கு காண்டாகுது. அடுத்ததா விக்ரம். விக்ரம பொறுத்தளவுல நிக்சன் தான் சார் ஃப்ரீஸா இருக்கான். அவனை பொறுத்தளவுல என்ன பிரச்சனை வந்தாலும் சரிதான், நான் நானா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவன் இருந்துகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. உண்மைதான், அவனை பொறுத்தளவுல தொடக்கத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பொறுக்கித்தனத்தை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறான். ஆட்கள் தான் மாறுறாங்க. ஐஷு போனா என்ன, எனக்கு பூர்ணிமாக்கா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவனோட பொறுக்கித்தனம் அதே ஃப்ரீஸ்ல தான் இருக்குது. அதே நேரத்துல லூப்ல இருக்கிறதுக்கு விஷ்ணு சொல்றாரு. அதாவது வாரத்தோட தொடக்க நாட்கள்ல சண்டை போடுவாரு, கடைசி நாட்கள்ல சமாதானம் ஆயிருவாரு. இதுதான் 2 வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் தொடர்ந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா மணிங்க. மணியை பொறுத்தளவுல ஃப்ரீஸா யாருமே இல்லைங்கிறாரு. அதே நேரத்துல லூப்ல இருக்கிறது விஷ்ணு தான், எப்பவுமே Nomination கேம் இதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா அர்ச்சனா. அர்ச்சனாவை பொறுத்தளவுல ஃப்ரீஸ்ல இருக்கிறது விக்ரம் தான், லூப்ல இருக்கிறது மாயா பூர்ணிமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கண்டிப்பா மாயா பூர்ணிமாவை பொறுத்தளவுல அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அதே லூப்ல தான் இருக்குது. அடுத்ததா சொம்பு தூக்கி விஜய்வர்மா. ஆமாங்க, இந்த விஜய்வர்மாவை பொறுத்தளவுல யார் யார் எப்படி எப்படி கேவலமா நடந்துகிட்டாங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் பார்த்துட்டு உள்ள வந்துட்டு திரும்பவும் அந்த குள்ளநெறி கூட்டத்துக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருக்கான். அதுலயும் அந்த கூட்டத்தோட தலைவியான மாயாவுக்கு செம்மையா சொம்பு தூக்குறான். இந்த இடத்துல ஃப்ரீஸ்ல இருக்கிறது மாயா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு என்ன காரணம் சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கள யாரு தான் என்னதான் கழுவி ஊத்துனாலும் சரி, இந்த கேமுக்காக நான் இப்படிதான் விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி விளையாடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்குது. கேமுக்காக மாயா செமையா விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். லே, கேமுக்காக நம்ம கேம் விளையாடணும்டா, அடுத்தவனை கீழே தள்ளி விட்டு விளையாடக்கூடாது. இவளை பொறுத்தளவுல அந்த விளையாட்டை தான் விளையாண்டுட்டு இருக்கா. அதாவது அன்பா பேசுற மாதிரி பேசி அவங்களை எப்படி காலி பண்ண முடியும் அப்படிங்கறது தான் அவளோட எண்ணமா இருக்குது. ஆமாங்க, பிரதீப்புக்கு எதிராக என்ன பண்ணா, அன்பு அப்படிங்கிற ஆயுதத்தை தான் பயன்படுத்தினா. அதே மாதிரி தான் ஐஷு. ஐஷுவை பொறுத்தளவுல அக்கா அக்கானி மாயா பின்னாடி தான் சுத்திக்கிட்டு இருந்தா. கண்டிப்பா மாயா கூட ஐஷு சேரல அப்படின்னா டாப் 5ல கண்டிப்பா ஐஷு இருந்திருப்பா. ஆனா கூடா சேர்க்கை கேடாய் முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாயா கூட சேர்ந்தா மாயாவை பொறுத்தளவுல நிக்சன் கூட லவ் ட்ராக் போடு அப்படிங்கிற மாதிரி நிக்சன் கூட கோர்த்து விட்டா அதோட ஐஷோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி தான் வெளியேறின ஜோவியால இருந்து எல்லாருக்குமே அதே நிலைமை தான். மாயா கூட யாரு சேர்ந்தாலும் மாயா அவங்களோட வாழ்க்கையை கெடுத்துருவா அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம். ஆனா அவளை பெருமைப்படுத்தி இந்த காட்டாம் பேசிட்டு இருக்கான். அதே நேரத்துல லூப்ல இருக்கிறதுனா ரவினா தான், அவளோட குழந்தைத்தனம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இல்ல இந்த குழந்தைத்தனம் குழந்தைத்தனம் அப்படிங்கறத சொல்லாதீங்கடா, செம்ம இரிட்டேட் ஆகுது. அடுத்ததா ரவினாங்க. ரவினாவை பொறுத்தளவுல ஃப்ரீஸ்ல இருக்கிறது விக்ரம் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதே நேரத்துல லூப்ல இருக்கிறது விஷ்ணு. அவரை பொறுத்தளவுல கேம் கேம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. எப்பவுமே நாமினேஷனை பத்தி பேசுறா சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அடுத்ததா விசித்ரா. விசித்ராவை பொறுத்தளவுல ஃப்ரீஸ்ல இருக்கிறது விஷ்ணு தான். அவரை பொறுத்தளவுல எப்பவுமே நாமினேஷனை பத்தி பேசியிருக்காரு, என்னையே பல இடங்கள்ல தொந்தரவு பண்ணிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்துல லூப்ல இருக்கிறது ரவினா தான், அவளோட குழந்தைத்தனம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் அதே தான் சொல்றாங்க. அடுத்ததா பூர்ணிமா. பூர்ணிமாவை பொறுத்தளவுல ஃப்ரீஸ்ல இருக்கிறது நிக்சன் தான். அவனை பொறுத்தளவுல கேம் வேற லெவல்ல விளையாண்டுட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. வெளியே வந்து பாருமா, உன்கிட்டயே டபுள் மீனிங்ல என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், எப்படிலாம் நடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கறதெல்லாம் தெரியும். கட்டி பிடிக்கிறதுனா ஒருத்தன் எப்படி கட்டி பிடிப்பான்? நார்மலா கட்டி பிடிப்பான். கட்டி பிடிச்சா கால் கையெல்லாம் எதுக்கு உதறுது? அவனை பொறுத்தளவுல உன்னை பார்க்க விதமே வேற. அது புரிஞ்சு பண்றியா, நீயும் தெரிஞ்சுதான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் பூர்ணிமா வந்து லூப்ல இருக்கிறது மாயா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது அவங்கள பொறுத்தளவுல என்னதான் கீழே விழுந்தாலும் திரும்ப திரும்ப எழும்புறாங்க, விழுறாங்க எழும்புறாங்க, விழுறாங்க எழும்புறாங்க. அந்த வகையில மாயா வந்து கேமுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நாங்களும் அதை தான் சொல்றோம், கேமுக்காக அவளுக்கு எதிராக எவனாவது பேசிட்டான் அப்படின்னு தெரிஞ்சா அவன் என்ன கற்பழிச்சிட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு கூட மாயா தயங்க மாட்டா. அந்த அளவு கேவலமா இறங்குறதுக்கும் மாயா ரெடியா தான் இருக்கிறா. அடுத்ததா மாயா. மாயாவை பொறுத்தளவுல மணி தான் ஃப்ரீஸ்ல இருக்கிறான். அவன் பண்றதெல்லாம் ஃபன்னா தான் இருக்குது, இருந்தாலும் அவன் தொடர்ந்து அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அடுத்ததா லூப்புக்கு யார சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா விஷ்ணுவை சொல்றா. எப்பவுமே நாமினேஷனை பத்தி பேசிட்டு இருக்காரு, கேம் கேம்னு பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிட்டு இருக்கா. அடுத்ததா நிக்சன். நிக்சனை பொறுத்தளவுல ஃப்ரீஸ்ல இருக்கிறது தினேஷ் தான். அவரோட கேம்ல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. எல்லாரும் ஒரு வாரம் நல்லவனாவும் ஒரு வாரம் கெட்டவனாவும் இருக்கிறாங்க. ஆனா தினேஷை பொறுத்தளவுல எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நிக்சன் சொல்றான். அதே நேரத்துல லூப்ல விஷ்ணு தான் இருக்கிறாரு. அவரை பொறுத்தளவுல எப்பவுமே அந்த நாமினேஷனை பத்தியும் எவிக்ஷனை பத்தியும் தான் பேசிட்டு இருக்காரு, கேம் கேம் தான் பேசிட்டு இருக்காரு, அது ஒரே லூப்பா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இப்படி இவங்க எல்லாருமே சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாருமே விஷ்ணு வந்து லூப்லயே இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. நாமினேஷனை பத்தியும் கேமை பத்தியும் தானே பேசுறாரு. அவரை பொறுத்தளவுல உங்க கூட கேம் விளையாடுறாரு. வீக்கெண்ட் எபிசோடு வரும்போது அவர் Bigg Boss சீசனோட ரசிகரா மாறிடுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எவிக்ஷனுக்கு வர்றாருங்க. நாமினேஷன்ல இருக்கிற 3 பேருமே ஒன்னா உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வகையில விசித்ரா, ரவீனா, விக்ரம் இந்த 3 பேருமே ஒன்னா உட்கார்றாங்க. அந்த நேரம் கமலை பொறுத்தளவுல சரி இந்த 3 பேர்ல யாரு Bigg Boss வீட்டுல இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இதுல விக்ரம் வந்து இவ்வளவு நாள் யாருக்கு எதிராக செயல்பட்டானோ அவங்க எல்லாருமே விக்ரம் வீட்டுல இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. யாரெல்லாம்? தினேஷ், அர்ச்சனா, மணி, விசித்ரா இந்த 4 பேருமே விக்ரம் இந்த வீட்டுல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாங்க. அதே நேரத்துல இவ்வளவு நாள் யாருக்காக இந்த கெட்ட பேர்லாம் விக்ரமுக்கு கிடைச்சதோ அந்த குள்ளநரி கூட்டம் எல்லாமே விக்ரம பத்தி யோசிக்கவே இல்ல, விசித்ரா இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் இந்த குள்ளநரி கூட்டம் வந்து விசித்ராவுக்கு எதிராக எவ்வளவு கேவலமான வேலைகள் பண்ணிருக்காங்க, விசித்ராவை எவ்வளவு இடத்துல அள வச்சிருக்காங்க அப்படிங்கறது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா இப்போ விசித்ரா வந்து எல்லாருக்கிட்டையுமே நார்மலா பேசுறதுனால விசித்ரா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாங்க. அதே நேரத்துல விக்ரமோட ஃபேமிலி வந்து மாயா எவ்வளவு கேவலமா விளையாண்டுகிட்டு இருக்கா அப்படிங்கறதெல்லாம் போட்டு உடைச்சிட்டாங்கல்ல, என்னோட முகத்திரையை கிழிச்சிட்டாங்க, அதனால விக்ரம் இருக்கக்கூடாது அப்படிங்கறதுதான் மாயாவோட எண்ணமா இருக்குது. மாயாவோட எண்ணம் அதுவா இருக்கும் போது கமலோட எண்ணமும் அதுதானே. அந்த வகையில கமலை பொறுத்தளவுல அவர் கையில இருக்கிற கார்டு எடுத்து நீட்டுறாரு. விக்ரமோட பேர் இருக்குது. விக்ரம் தான் இந்த வாரம் Eviction அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விக்ரம் Eviction சொன்ன உடனே மாயாவோட மூஞ்சில அவ்வளோ ஆனந்தம். அதாவது அவளை எதிர்த்து பேசுனதுனால விக்ரம் வெளியே போறான் அப்படிங்கிறது அவளோட எண்ணமா இருக்குது. மாயா, அது உண்மை இல்ல, இவ்வளவு நாள் உன் கூட சேர்ந்தாம்ல, அதற்கான தண்டனை தான் இது. ஆனா உன்னை பொறுத்தளவுல விக்ரம் வெளியே போயிட்டான், அவங்களோட குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் மூஞ்ச எங்க கொண்டு வைப்பாங்க அப்படின்னு கேட்டேன்னா அது மிகப்பெரிய தவறு. ஆமாங்க, இவ்வளவு நாள் மாயா கூட இருந்து வெளியே போனவன் யாருமே மாயாவோட உண்மை முகத்தை தெரிஞ்சுக்காம தான் வெளியே போனான். ஆனா விக்ரம பொறுத்தளவுல மாயாவோட உண்மையான முகம், கேம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு நான் ஏமாந்துட்டேன் அப்படிங்கறத மக்கள்கிட்ட பதிவு பண்ணிட்டு தான் வெளியே போயிருக்கான். அந்த வகையில விக்ரமோட நெகட்டிவிட்டி மறைஞ்சு பாசிட்டிவிட்டியா தான் விக்ரம் வெளியே போறாரு. இது தெரியாம மாயாவை பொறுத்தளவுல நான் ஜெயிச்சிட்டேன் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு திமிரான லுக்கா இருக்கட்டும், ஒரு கர்வமான லுக்கா இருக்கட்டும் விட்டுக்கிட்டு இருக்கா. பாக்குறதுக்கு காமெடியா தான் இருந்துச்சு. அவனை பொறுத்தளவுல அவன் வெளியே போறதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட இருக்கிற காயினை மணிக்கும் நிக்சனுக்கும் கொடுக்கறான். இன்னும் விக்ரம பொறுத்தளவுல வெகுளியா தாங்க இருக்கிறான். இந்த நிக்சன் பொறிக்கெல்லாம் விக்ரமுக்கு எதிராக என்னெல்லாம் பேசியிருக்கான். இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் அவனை பொறுத்தளவுல நிக்சன் ஒரு நல்ல நண்பன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா கார்டன் ஏரியால எல்லாருக்கிட்டையுமே பேசுறான். எப்பா எல்லாருக்கிட்டையும் நான் நட்பா தான் இருந்திருக்கேன், மாயா கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படிங்கிற மன்னிப்பு கேட்கிறான். ஆனா மாயாவை பொறுத்தளவுல அந்த திமிரான ஆட்டிடியூட் காட்டிக்கிட்டு இருக்கா. பாக்குற நமக்கு செம இரிட்டேட் ஆச்சு. எல்லார்ட்டையும் சொல்லிட்டு கமலோட மேடையில வந்து நிக்கிறாரு. அதுக்கப்புறமா கமலை பொறுத்தளவுல அவரோட பயண வீடியோ எல்லாம் போட்டு காட்டுறாரு. பயண வீடியோல அர்ச்சனா கிட்ட மட்டும்தான் விக்ரம் வந்து சண்டை போட்டிருக்கான். இத Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கிட்டையும் சொல்றான். அதாவது நான் வந்து அர்ச்சனா கிட்ட மட்டும் தான் சண்டை போட்டிருக்கேன், எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டிருந்தேன் அப்படின்னா வேற லெவல்ல இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றான். இதுதான் உண்மையும் கூட. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பலன்? ஒன்னும் கிடையாது. இதோட Bigg Boss வீட்டுல விக்ரமோட சாப்டர் முடியுது. விக்ரம் வெளியே போறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மாயா, பூர்ணிமா, நிக்சன் அப்படிங்கிற கேவலமான கூட்டணி ஒன்னா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து சரி விடு, விக்ரம் வந்து ரொம்பவே நல்லவன் தான், அவங்க வீட்டுல வந்து அப்படிலாம் சொல்லிட்டாங்க, அதெல்லாம் ரொம்ப பெருசா நினைச்சுக்கிடாத, அவன் வெளியே போய் பார்த்து நம்ம யாரு நம்ம எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிடுவான் அப்படிங்கிற மாதிரி அவன் நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கா. வெளியே போய் பார்த்த பிறகு உங்க மூஞ்சில முழிக்கிறானா இல்லையாங்கிறத பாப்போம்மா, நீங்க அவ்வளவு கேவலமான வேலைகள் பார்த்திருக்கீங்க, அவன் அவ்வளவு முட்டாளா இருந்திருக்கான் அப்படிங்கறத அவன் வெளியே போய் பார்த்து தெரிஞ்சுக்கிடுவான். அந்த இடத்துல மாயாவை பொறுத்தளவுல என்னதான் இருந்தாலும் அவங்க வீட்டுல இருந்து வந்து பேசினதெல்லாம் ரொம்பவே தப்பு, என்னால ஏத்துக்கவே முடியாது. சரி இப்போ இதெல்லாம் பத்தி பேச வேண்டாம், கமல் எபிசோட் கமல் வேற பாத்துக்கிட்டு இருக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தினேஷ், அர்ச்சனா, மணி இந்த மூணு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மணியை பொறுத்தளவுல மாயாவை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கான். அதாவது விக்ரமோட வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே மாயா பூர்ணிமா தான் கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் அவனை பொறுத்தளவுல அவங்க யாரையுமே வெறுக்கல. வெளியே போற நேரத்துல கூட மாயா கிட்ட மன்னிப்பு எல்லாம் கேக்குறான். ஆனா அவளை பொறுத்தளவுல அவளோட ஆட்டிடியூட் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கேவலமா இருந்துச்சு. என்னதான் வன்மம் இருந்தாலும் ஒருத்தன் வெளியே போகும்போது இவ்வளவு கேவலமா பிஹேவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மணி பேசிக்கிட்டு இருக்கான். இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க. கண்டிப்பா மாயாவை பொறுத்தளவுல மாயா கிட்ட வேற எதையுமே எதிர்பார்க்க முடியாதுங்க. அவளை பொறுத்தளவுல வன்மத்தோட முழு உருவம் அப்படின்னு சொல்லலாம். சூனியக்காரி அப்படிங்கிறது தான் அவளுக்கு பொருத்தமான பேரு. என்ன பண்றது, அவளை Nomination லிஸ்ட்லயும் கொண்டு வர மாட்டாங்க. கமலை பொறுத்தளவுல வாரம் வாரம் சொம்பு தூக்கிட்டு இருக்கா. அதனாலதானங்க இவ்வளவு வாரம் அவளை பார்க்க வேண்டிய சூழல் நமக்கு இருக்கு. இல்லன்னா ரெண்டாவது வாரமே வெளியே போயிருக்க வேண்டியவ. அதே மாதிரிதான் நிக்சனா இருக்கட்டும் பூர்ணிமாவா இருக்கட்டும். பூர்ணிமாவை பொறுத்தளவுல அவ Nomination ல வர்ற நேரங்கள்ல 2 ஓட்டுகள் விழுந்துச்சு அப்படின்னா 2 ஓட்டுகள்லாம் கணக்கு இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமாவை காப்பாத்தி விட்டுறாங்க. அதே மாதிரி நிக்சன் பொறுக்கி வந்து டேஞ்சர் சோன்ல இருக்கும்போது அந்த வாரம் எவிக்ஷனே இல்ல அப்படிங்கிற மாதிரி காப்பாத்திடுறாங்க. அதாவது Vijay Tv யை பொறுத்தளவுல சென்னையில பெருவெள்ளம் வரும்போது மக்கள் வந்து ஓட்டு போட முடியல, அதனால இந்த வாரம் Eviction இல்ல அப்படிங்கிற மாதிரி இந்த நிக்சன் பொறுக்கிய காப்பாத்துனாங்க. எப்பா சென்னை அப்படிங்கிற ஒரு மாவட்டத்துல தானப்பா வெள்ளம் வந்துச்சு, இந்த வாரம் 4 மாவட்டம் மொத்தமா அழிஞ்சு கிடக்கப்பா. இன்னைக்கு மட்டும் மக்கள் வந்து Bigg Boss பார்த்து ஓட்டு அள்ளி தெளிச்சுட்டாங்களா? ஒரு கேவலமான ஜென்மத்தை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக ஒரு கேவலமான காரணத்தை நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நாங்க என்ன பண்ண முடியும்? நீங்க சொல்றதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி போட்டு பாத்துக்கிட்டு மட்டும் தான் இருக்க முடியும், வேற என்ன பண்ண முடியும்? சரி, பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வாரமாவது எல்லாரையும் Nomination லிஸ்ட்ல கொண்டு வருவானுங்களா அப்படிங்கறதெல்லாம். இந்த வாரம் அப்படி எல்லாருமே Nomination லிஸ்ட்ல வந்தாங்க அப்படின்னா மாயாவுக்கு பாயாசம் கன்ஃபார்ம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.